ஒரு மலைக்கிராமத்தின் அடிவாரத்தில் சின்ன குடிசையில் வாழ்ந்தாள் மீனா. அவளுடைய வாழ்க்கை எளிதல்ல. அப்பா இல்லை, அம்மா தினமும் மற்றவர்களின் வீடுகளில் வேலை செய்து குடும்பத்தை நடத்தினார். மீனா பள்ளிக்குச் செல்லும் போது மற்ற குழந்தைகள் நல்ல உடை, புத்தகங்கள் கொண்டு வருவார்கள். ஆனால் மீனாவிடமிருந்தது பழைய பை, சில புத்தகங்கள் மற்றும் ஒரு பெரிய கனவு. ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் கேட்டார், உங்களில் யாராவது பெரியவங்களாகி என்ன ஆக விரும்புகிறீர்கள்? மீனா மெதுவாக எழுந்து சொன்னாள், டீச்சர் ஆகணும் சார், என்ன மாதிரி குழந்தைகளுக்கு வெளிச்சம் காட்டணும். ஆசிரியரின் கண்களில் தண்ணீர் வந்தது. ஆனால் வாழ்க்கை சோதனை இல்லாமல் இருக்காது. ஒரு வருடம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. வேலை செய்ய முடியவில்லை. சாப்பாடு கூட சிரமம். படிப்பை நிறுத்திக்கோ மீனா என்று அம்மா கண்ணீருடன் சொன்னார். அந்த வார்த்தை மீனாவின் மனதை உடைத்தது. ஆனால் அவள் கைவிடவில்லை. காலை பள்ளி, மாலை சிறிய கடையில் வேலை, இரவு மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் படிப்பு. பல நாள் பசியோடு படித்தாள். பல நாள் அழுதபடியே தூங்கினாள். ஒரு நாள் தேர்வு முடிவுகள் வந்தது. மீனா முதலிடம். அந்த செய்தி கிராமம் முழுக்க பரவியது. ஒரு சமூக சேவகர் அவளை கவனித்தார். இந்த பெண்ணுக்கு உதவி தேவை என்று சொல்லி கல்வி உதவி கிடைத்தது. ஆண்டுகள் கடந்தது. அதே கிராமத்தில், அதே பள்ளியில் ஒரு புதிய ஆசிரியர் வந்தார். அவள் மீனா. அவள் அம்மா முன்னால் அமர்ந்து கொண்டிருந்தார். கண்ணீருடன், பெருமையுடன் மீனா குழந்தைகளிடம் சொன்னாள், வாழ்க்கை எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒளி அணைய விடாதீங்க.